நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்க என கேள்விப்பட்டிருப்போம். அப்படி தமிழக பிரபலங்கள் நாலு பேர் நாலு விதமா பேசியிருக்கிறத தற்போது பார்க்கலாம்.
அமித்ஷா போன்றவர்களெல்லாம் வந்து இந்த நாட்டிலே ஊழல் என்று சொல்வதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. ஏனென்றால் இது ஐம்பது ஆண்டு காலம் திராவிட கழக ஆட்சி, திராவிட இயக்கங்கள் ஆட்சியில் ஊழல் மலிந்து விட்டது என்று அவர் சொல்வது ஏற்றுக்கொள்ள முடியாது. குறிப்பிட்ட ஒரு கட்சியை சொல்லலாம். எங்களை பொறுத்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் வைத்திருக்கிறோம். இதுதான் எங்களுக்கு டூ ஜி ஸ்பெக்ட்ரமிலிருந்து பல்வேறு செய்திருக்கிறோம். ஆனால் மத்திய அரசு அவர்களுக்கு அதிகாரம் இருக்கிறது. இது போன்ற ஊழல் இதில் எந்த வித நடவடிக்கையும் மத்திய அரசு எடுக்கவில்லை. டூ ஜி ஸ்பெக்ட்ரம் போன்றவை இருக்கட்டும், பிறகு நிலக்கரி ஊழல் என்று சொன்னார், பெரிய மாதிரி சொன்னார்கள், ரயில்வே பெரிய ஓப்பர்ஸ் என்று சொன்னார்கள். இது ஏதாவது மத்திய அரசு நடவடிக்கை எடுத்திருக்கிறதா? எடுக்கவில்லை. ஆகவே இது ஏதோ அமித்ஷா என்று இங்கே தமிழகத்திலே வந்து ஊழல் என்று சொன்னார் என்றால் அவர் வந்து பொதுப்படையாகத்தான் பேசி சென்றிருக்கிறார் ஒழிய ஒரு எடுத்துக்காட்டாக இதில் நடந்திருக்கிறது, இது நடந்திருக்கிறது என்று குறிப்பிட்டவரை அவர் சொல்லவில்லை.
பன்னெடுங்காலமாக இருந்து கொண்டிருக்கின்ற பழைய முறைகள் பயன் தரும் என்று சொன்னால் அந்த முறையை மேலும் பலப்படுத்தி பயன்படுத்துவது ஒன்று. பன்னெடுங்காலமாக பயன்படுத்தி வரக்கூடிய ஒரு வழிமுறை சரியில்லை, மாற்ற வேண்டும் என்கின்ற தேவை ஏற்படும் போது அதை மாற்றாமல் இருப்பது மக்களுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய துரோகம். எந்த காரணத்தை கொண்டும் இந்த இரண்டு நிலைகளிலிருந்தும் பிரதமர் நரேந்திர மோடியுடைய அரசாங்கம் வழுவாது நிலைத்து நிற்கும். அது அந்தந்த மாநிலத்தினுடைய மக்களுடைய நலனுக்காக, அதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
போலி வந்து இதில் மட்டும் இருக்கிறதா தெரியல, பல விஷயத்தில் போலி வந்துருச்சு. போலியோட உதாரணம் போ பல போலி தமிழ்நாட்டில் நடமாடுது. அதில் இது ஒரு போலி, போலி சான்றிதழ். இதுலேருந்து என்ன தெரியுது? எதுக்கு வேணாலும் போலியாக கொடுக்கறத கொடுத்தா சான்றிதழ் வாங்கலாங்க கூட. சார், இந்த தமிழ்நாடு எங்கே போகுதுன்னு தெரியலங்க.
எட்டு வழிச்சாலை என்பது எட்டு வழிச்சாலை வர வேண்டிய அவசியமில்லை. அதிலும் சேலத்துக்கு தமிழ்நாடு சென்னையிலிருந்து இரண்டு ஆறு வழிச்சாலைகள் நாலு வழிச்சாலைகள் இருக்கிறது. இப்பொழுது மூணாவது வழிச்சாலை தேவையில்லை என்பது பொதுவான கருத்து. தொழில் வளர்ச்சிக்காக பயன்படும் என்று இப்பொழுது சொல்லுகிறார்கள். ஆனால் வளர்ச்சி என்பது மக்களுக்கு வாழ்வளிக்கக்கூடியதாகவும் மக்களுடைய வாழ்க்கை முன்னேறுவதற்காகவும் வேலைவாய்ப்பு கொடுக்கதாகவும் இருக்க வேண்டும். ஆனால் இந்த வளர்ச்சி இது ஏற்கனவே சென்னைக்கும் சேலத்துக்கும் பல வழிப்பாதைகள் இருக்கிறது. மூன்றாவது வழிப்பாதை எட்டு வழிப்பாதை தேவையில்லை.